Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
துணை முதல்வர்ன்றது ஒரு காம்ப்ரமைஸ் போஸ்டிங் தான், அது ரெகக்னைஸ் போஸ்டிங். இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி நாலு பேர் கொடுத்து வச்சிருந்தாங்க. சில மூத்த நிர்வாகிக்கு கொடுப்பாங்க. திமுக பொறுத்தவரையினா இல்லை, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறம் வேறு யார், அப்படியே தான் போகும். திமுகன்றது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது இல்லையா, இருக்கிற வரையிலும் ஓடும். அதுலேருந்து ஒரு ஆணை கண்டுச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ உதயநிதி ஸ்டாலினை யார் யார் ஏறி அடிக்கிறாங்கன்றது தெரியும். இப்போ அதிமுகவிலும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சசிகலாவை யாராவது விமர்சனம் பண்ண நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இப்போ அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்து அரெஸ்ட் ஆகிட்டு கட்சி அவங்கக்கிட்ட இல்லைன்னும் போது எல்லாரும் ஏறி அடிக்கிறானா இல்லையா? இப்போ காற்று அவங்க பக்கம் அடிக்குது. காற்று மாறும்போது நிச்சயம் வந்து இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடந்தது. அப்போ அந்த மாநாட்டில் வந்து கொடியேற்றி வச்சு கனிமொழி பேசினாங்க. முத்தமிழறிஞர் கலைஞர் கொடியேற்றினார், அவரும் முதல்வரானார். தளபதி ஸ்டாலின் கொடியேற்றினார், அவரும் முதல்வர் ஆயிட்டார். இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கொடியேற்றுற வாய்ப்பு. அப்போ அதில் உள்ளர்த்தம் என்ன? நீங்கள் இந்த பவளம் விழா மாநாட்டிலே பாருங்கள், கனிமொழியை கூப்பிடவே இல்லை. அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது ஏன் அவங்கள அழைக்கல? அவங்க குடும்பத்திலேயே ஒருத்தர் குரல் எழுப்புனதற்காக அவங்களையே தூக்கி ஒதுக்குறாங்கன்னா, இப்போ ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு குற்றவாளி கூண்டில் நிற்கிறது எவ்வளோ பெரிய அவமானம். ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு கண்டிஷன் பெயில் போய் கையெழுத்து போகிறது எவ்வளோ பெரிய அவமானம். அப்போ திமுக அவசர அவசரமாக இப்படி ஒரு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால், திமுகவில் வந்து senthil balaji போன்ற திறமையானவங்க யாருமே இல்லையா? ஊழல் பண்ணுற காசில் எழுபத்தஞ்சி சதவீதத்து வந்து மாதம் ஒன்றாந்தேதி என்ன கரெக்டாக இது வந்து கோபாலபுரத்தில் வந்து சேர்த்துடுவார். அவர் விடுதலையான உடனே தியாகி விடுதலை ஆகிறார் என்றார். அவர் தியாகின்னு ஏன் சொல்கிறாரு? அவர் கொடுத்த பணத்தெல்லாம் அமலாக்கத்துறையில் சொல்லியிருந்தால் அத்தனை பேர் அக்யூஸ்ட் ஆகிட்டு இருப்பாங்க. அப்போ அவர் சொல்லாமல் மறைச்சிட்டு அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்ல, அதுக்காக முதல்வர் வந்து அவரை தியாகியாக பாராட்டுறாரு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு tada rahim அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வாங்க,
udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆகிவிட்டார், senthil balaji அவர்களும் அமைச்சராகிவிட்டார். ஸோ இதை பற்றி என்ன சார் நினைக்கிறீங்க?
உதயநிதி துணை முதல்வர், அது துணை முதல்வர்ன்றது நம்ம ஏற்கனவே பேசினது தான். அது துணை முதல்வர்ன்றது ஒரு காம்ப்ரமைஸ் போஸ்டிங் தான், அது ரெகக்னைஸ் போஸ்டிங் இல்லை. இப்போ எப்படின்னா, ஒரு அமைச்சராக பதவியேற்பு கூட வந்து பார்த்திங்கன்னா ஆளுநர் ஏற்றி வைப்பார். ஆனால் துணை முதல்வருக்குன்னு சிறப்பாக வந்து ஆளுநர் பதவி பிரமாணம் செஞ்சுக்க மாட்டாங்க. அது வந்து ரெகக்னைஸ் போஸ்டிங் இல்லை, அது காம்ப்ரமைஸ் போஸ்டிங்னு அதுக்கு பேர். ஏன்னு சொன்னால், ஒரு கட்சியில் வந்து சில பல எதிர்ப்புகள் வந்ததுன்னு சொன்னால் அவனுக்கு ஒரு துணை முதல்வர் கொடுத்து உட்கார வைப்பாங்க. இப்போ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அஞ்சு பேருக்கு நாலு பேருக்கு கொடுத்து வச்சுருந்தான் துணை முதல்வராக. இப்போ மகாராஷ்டிராவில் கூட ரெண்டு துணை முதல்வர். அதுபோல் இந்தியா முழுக்க ஒரு பதின பன்னெண்டு மாநிலங்களில் இந்த மாதிரி துணை முதல்வர் போஸ்டிங் கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து நீங்கள் வந்து உதயநிதியை பார்க்கணுமே தவிர, இப்போ துணை முதல்வர்னும் போது தனித்துறையெல்லாம் இல்லை. ஏற்கனவே விளையாட்டுத்துறை இருக்குது, அதுதான் அவர் கவனிப்பார். துணை முதல்வர்னு சொல்லி முதல்வராக நியமிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு தான் துணை முதல்வர். பட் அது வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கட்சியில் மூத்த நிர்வாகிக்கு கொடுப்பாங்க கௌரவ போஸ்டிங் மாதிரி. இப்போ அந்த கட்சியில் மூத்த நிர்வாகின்னு பார்த்தா துரைமுருகனு தான் கொடுக்கலாம்.
துரைமுருகன்
துரைமுருகன் கொடுக்கலாம். இல்லை ஒடுக்கப்பட்ட மக்கள் இருந்தால் ஆர்எஸ்ஆ பண்ணுற கொடுக்கலாம். ஆனால் திமுகவை பொறுத்தவரையிலும் இல்லை, தலைவராக இருந்தாலும் நாங்கள் தான், துணைத் தலைவராக இருந்தாலும் நாங்கள் தான், என் குடும்பம் தான் இருக்கணும், வேறு யாரும் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா? இதுதான் அந்த நிலை. இப்போ நீங்கள் வந்து செந்தில் பாலாஜியை பற்றி பேசுகிறீங்க. திமுக வந்து செந்தில் பாலாஜி விஷயத்தில் நடந்துக்கிற விதத்தை பார்த்தா ஏற்கனவே சொல்கிறாங்க இல்லை, அவர் மட்டும்தாங்க ஊழல் பண்ணுற காசில் எழுபத்தஞ்சி சதவீதத்து வந்து மாதம் ஒன்றாந்தேதி என்ன கரெக்டாக இருந்து போய் கோபாலபுரத்தில் வந்து சேர்த்துருவார், மற்ற அமைச்சர்கள்லாம் சரியாக கொடுக்க மாட்டாங்க, அதனால தான் அவருக்கு திமுக முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு சொல்லி பேச்சு இருக்குது. அது உண்மை என்ற விதத்திலேயே திமுக நடந்துக்குது. அவர் விடுதலையான உடனே தியாகி விடுதலை ஆகிறார் என்றார் முதல்வர். தியாகி ராமதாஸ் சொல்லியிருக்கார். அப்போ அவர் தியாகின்னா அவரால் ஏமாற்றப்பட்டவங்களாம் துரோகிகளா அப்படின்னு. புரியுதுங்களா? அது உண்மை தானே. அப்போது அவர் விடுதலை ஆன உடனே அவசர அவசரமாக அமைச்சர் பதவி கொடுங்க. அவர் இன்னும் கண்டிஷன் பெயிலில் இருக்கார், கையெழுத்து போடணும். புரியுதுங்களா? நீதிமன்றத்துக்கு போகணும். ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு நீதிமன்றத்துக்கு போய் குற்றவாளி கூண்டில் நிற்கிறதும், வாய்தா எக்ஸ்டனுக்கு போவாங்கல்ல, வாய்தா எக்ஸ்டனுக்கு போய் நீ எங்கே நிற்பாங்க? குற்றவாளி கூண்டில் தான் நிற்கணும். அப்போ ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு குற்றவாளி கூண்டில் நிற்கிறது எவ்வளோ பெரிய அவமானம் அது. சரி, ஒரு அமைச்சராக இருந்துக்கிட்டு ஒரு காவல் ஒரு ஒரு கண்டிஷன் பெயில் போய் கையெழுத்து போடுறது எவ்வளோ பெரிய அவமானம். அப்போ திமுக அவசர அவசரமாக இப்படி ஒரு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விசித்திரமாக இருக்குது. புரியுதுங்களா? அவர் வந்து திமுகவுக்காக வந்து கஷ்டப்பட்ட மிகப்பெரிய ஒரு தியாகியும் இல்லை அவர். ஆரம்ப காலத்துல அவர் சமீபத்தில் தான் திமுக இணைஞ்சார். திமுகவில் வந்து இணைஞ்ச உடனே பொறுப்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் பெரிய விஷயம். அதுலேயும் இவரை மாவட்ட செயலர் போஸ்டிங்கே கொடுத்தாங்க, மாவட்ட செயலர் எம்எல்ஏ ஆக்குனாங்க, அமைச்சர் ஆக்குனாங்க. அமைச்சர்லேயே பார்த்தீங்கன்னா முக்கிய துறையெல்லாம் இவர்கிட்ட கொடுத்தாங்க. புரியுதுங்களா?
மின்சாரத்துறை.
அவன் எல்லாமே அப்போது எல்லாமே கொடுக்கும்போது அப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இப்போ திமுகவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சீனியர் மோஸ்ட்டு அமைச்சர்களை விட மிக முக்கியமான ஒரு இடத்துல வந்து செந்தில் பாலாஜி வச்சுருக்காங்க. அப்போ அவர் அதிமுகலேருந்து வந்தவர் தான் அவர். போயிருக்கும்போது அப்போது திமுகவில் வந்து செந்தில் பாலாஜி போன்ற திறமையானவங்க யாருமே இல்லையா? அதெல்லாம் இருக்காங்க. ஆனால் செந்தில் பாலாஜி போல் அடிக்கிற காசில் சரியான முறையில் மாமூல் கொடுக்குற ஒரே ஆள் செந்தில் பாலாஜி தான்.
இது மட்டும்தான் உள்நோக்கம் ஏதாவது இருக்குமானா வெளியில அது எப்படின்னா செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அதே அமைச்சர் பதவி அதுவும் அதே போஸ்ட்ல உட்கார வச்சிருக்காங்க. இதுல உள்நோக்கம் ஏதாச்சும் இருக்குமா, இல்லை இந்த ரீசன் தானா ஏதாச்சும்?
அதாங்க, அடிக்கிற காசில் கரெக்டாக பங்கு வந்து அங்கே வந்துடுமா? யார் பங்கு கொடுக்குறாங்க அவங்க தான் அமைச்சராக பொ பொறுப்பு நீக்க முடியும், நீடிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் அமைச்சர் பதவி சும்மா டம்மிக்காக அமைச்சர்கள் சில பேர் இருக்கிறாங்க. இப்போ இவர் வந்து கரெக்டான முறையில் வந்து அடித்து கரெக்டாக வந்து கொடுக்குறாரு திமுக தலைமைக்குன்னும் போது அப்போ அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவர் தியாகின்னு ஏன் சொல்கிறாரு? ஏன்னா கடந்த முறை அவர் அமைச்சராக இருக்கும்போது அவர் கொடுத்த பணத்தெல்லாம் அமலாக்கத்துறை சொல்லியிருந்தால் அத்தனை பேர் அக்யூஸ்ட் ஆகிட்டு இருப்பாங்க அமலாக்கத்துறை.
அப்போ அவர் சொல்லாமல் மறைச்சிட்டு அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்ல, அதுக்காக முதல்வர் வந்து அவரை தியாகியாக பாராட்டுறாங்க. நீங்கள் வேணால் பார்க்கலாம், துரைமுருகன் கூட உதயநிதி ஸ்டாலினையும் சபரீசனையும் நேரில் போய் சந்திக்கிறாங்க இல்லையா? துரைமுருகன் போன்ற சீனியர் மோஸ்ட்டு கூட. ஆனால் இன்றைக்கி நீ உதயநிதியும் சபரீசனும் செந்தில் பாலாஜி வீட்டில் போய் செந்தில் பாலாஜி சந்திச்சுட்டு வராங்க. அப்போ அவ்வளோ முக்கியத்துவத்தை நீங்கள் பார்க்கும்போது ஏற்கனவே எல்லாம் சொல்கிற மாதிரி ஊழல் பண்ணுற காசில் எழுபத்தஞ்சி சதவீதத்தை வந்து தலைமைக்கு கொடுத்துட்றாரு, அப்படி கரெக்டாக மாதம் மாதம் கரெக்டாக ஒன்றாந்தேதி ஏன்னா போய் கொடுத்துட்றாரு அப்படின்னு சொல்கிறது உண்மைன்றது மக்கள் நினைக்கிறாங்க.
இவ்வளவு நாட்கள், அதாவது நம்ம கடந்த ஒரு ஆறு ஏழு மாதங்களாகவே பார்த்துருக்கலாம், உதயநிதி துணை முதல்வர், உதயநிதி துணை முதல்வர் இப்படிங்கிற பேச்சு அடிபட்டுக்கிட்டு கொண்டே இருந்தது. இவ்வளவு நாட்களாக முதல்வர்கள் எந்த பேச்சுமே எடுக்கலை. ஆனால் செந்தில் பாலாஜி வெளியில் வந்த இரண்டு மூணு நாட்களிலே துணை முதலமைச்சர் பதவி, இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது வந்து எதற்காக சார் இப்படி இருக்கும், உடனடியாக இப்படி ஒரு முடிவு?
இல்லை, இப்போ எதற்காக ஏன்றது இல்லை. இப்போ நிறைய பேருக்கு என்னன்னு சொன்னால் அந்த கட்சியில் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கலையே, துணை முதல்வருக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கலை, செந்தில் பாலாஜி இவ்வளோ முக்கிய பொறுப்புகள் கொடுக்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்கலை. அப்போ அந்த கட்சியினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் இதை ஆமோதிக்கிறாங்களா, வரவேற்கிறாங்களா, இப்படியெல்லாம் கேள்விகள் பொது தளத்தில் பேச பொருளாக இருக்குது. யார் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க தம்பி? யாராவது எதிர்ப்பு தெரிவித்து அவன் கட்சியில் நீடிக்க முடியுமா? செந்தில் பாலாஜிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி யாராவது எதிர்ப்பு தெரிவித்து அந்த கட்சியில் நீடிக்க முடியுமா? அல்ல உதயநிதி ஸ்டாலினுக்கு ஏங்க துணை முதல்வர் போஸ்டிங் கொடுத்தீங்க, இது தவறுன்னு சொல்லி சொல்லிவிட்டு யாராவது அந்த கட்சியில் இருக்க முடியுமா? முடியாது. அதனால் எல்லாரும் சேர்ந்து துணை முதல்வர் உதயநிதி வாழ்க, செந்தில் பாலாஜி வாழ்க, இப்படி தான் கோஷம் போட்டு போவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னா, ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடந்தது, நடந்ததா இல்லையா? அப்போ அந்த மாநாட்டில் வந்து கொடியேற்றி வச்சு கனிமொழி பேசினாங்க. பேசும்போது என்ன சொன்னாங்க? அவங்க தவறாக எதுவும் பேசலை, யதார்த்தத்தை பேசினாங்க. இந்த இடத்துல வந்து பேரறிஞர் அண்ணா கொடியேற்றினார், முதல்வர் ஆனார். முத்தமிழறிஞர் கலைஞர் கொடியேற்றினார், அவரும் முதல்வர் ஆனார். அண்ணன் ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின் கொடியேற்றினார், அவரும் முதல்வர் ஆயிட்டார். ஆனால் அதன் பிறகு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, கொடியேற்றுற வாய்ப்புன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டாங்க அவங்க. அப்போ அதில் உள்ளர்த்தம் என்ன? மு முதல்வர் என்னை ஆக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அப்படி தான் ஒரு கேள்வி. அந்த பேச்சுக்காகவே நீங்கள் இந்த பவள விழா மாநாட்டிலே பாருங்கள், எழுபத்தஞ்சாம் எழுபத்தஞ்சு ஆண்டு பவள விழாவிலேயே கனிமொழியை கூப்பிடவே இல்லை பாருங்கள். கூப்பிட்டாங்க போனாங்களா? ஏன் தோளாம் தொப்பான் என்னது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சின்ன கட்சியிலேருந்து பெரிய கட்சியிலேருந்து சின்ன தலைவர்லேருந்து பெரிய தலைவர் வரையிலும் எம்எல்ஏ எம்பி அத்தனை பேரும் அழைச்ச நீங்கள் கலைஞருடைய மகள் தானே அவங்களும் அரசியலில் இருக்காங்களா, அவங்களும் எம்பியாக இருக்காங்களே, மகளிர் அணி தலைவியாக வேறு இருக்காங்களே, மாநில மகளிர் அணி தலைவி. அப்படிங்கும்போது அவங்கள ஏன் அழைக்கல?
சரி, அமைச்சரவை விரிவாக்கத்தின் போது ஏன் அவங்கள அழைக்கல? இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். கனிமொழி ஒரு ட்வீட் போடுறாங்க. அதாவது பவள விழாவுக்கு அவங்கள அழைக்கல, இந்த அமைச்சரவை விரிவாக்கத்திலையும் அவங்கள அழைக்கல. அவங்க ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. அப்பா நாங்கள் உங்க கூட இருக்க, நீ யா என் கூட யார் இல்லைனாலும் அப்பா நீங்கள் என் கூட இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கனிமொழி போட்டிருக்கு பாருங்கள் ட்வீட். அது பெரிய பேசு பொருளாச்சு அந்த ட்வீட். அப்போது அவங்க குடும்பத்திலே ஒருத்தர் குரல் எழுப்புனதற்காக அவங்களையே தூக்கி ஒதுக்குறாங்கன்னா அந்த கட்சியில் வேறு யார் வந்து குரல் எழுப்புவாங்க?
இப்போ udhayanidhi stalin senthil balaji அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்புறவர்களோ இல்லை கட்சிக்குள்ள குரல் எழுப்புறவர்களுக்கோ வந்து மொத்த அமைச்சர்களும் பயப்படுறாங்களா அப்படி குரல் எழுப்புறதுக்கு?
உண்மை தான். யார் இப்போ ஒரு இப்போது இந்த நிறுவனமா க ஒரு நிறுவனம் இருக்குது, பெரிய நிறுவனம். அந்த நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்டியாக நிர்வாக இயக்குனராக போடுற முதலாளி இருக்கார். முதலாளி வந்து இப்போ வேறு ஒருத்தர் எம் நிர்வாக இயக்குனர் எம்டியாக போடுறாருன்னு சொன்னால் அவர் மனைவியை போடலாம், அல்லது அவருடைய மகனை போடலாம், மகளை போடலாம், மருமகனை போடலாம், மருமகளை போடலாம், பேரனை போடலாம், யாரை வேணால் அவர் நினச்சா போட்டுக்கலாம். ஏன் அவருடைய கூத்தியாரை கூட போட்டுக்கலாம், போட்டுக்கலாம் இல்லையா? அப்போ அந்த நிறுவனத்தை வேலை செய்யக்கூடிய பல லட்சம் பேர் யாராவது கேள்வி எழுப்பாங்களா, ஏன் இவங்க எம்டியாக போட்டிங்கன்னு? கேள்வி எழுப்புனா அவனை வேலையை விட்டு போயிடணும். அதே மாதிரி தான் திமுகவில் அவங்க யாரை வேணால் போடுவாங்க. கேள்வி யாராவது எழுப்புனா அவங்கள விலக்கிடுவாங்க, தூக்கி வீசிடுவாங்க. விளக்குவாங்கல்ல, தூக்கி வீசிடுவாங்க. அப்போ அந்த நிலைக்கு யாரும் போகிறதுக்கு திமுகவில் தயார் இல்லை. இருக்கிற வரையிலும் நமக்கு கிடைச்ச வரையிலையும் நம்ம சந்தோஷப்பட்டு நம்ம ஓட்டுவோம், வாழ்க வாழ்கன்னு சொல்லி.
இந்த அளவுக்கு வேகமாக உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த பதவியை கொடுத்தது என்ன? இப்போ நீங்கள் சொல்வது போல் அந்த ஒரு பதவி தான் இல்லாமல் இருந்தாலும் இந்த அளவுக்கு ஏன் சீக்கிரமாக அந்த பதவி? கடந்த மூன்று ஆண்டுகளில் எம்எல்ஏ, அமைச்சர், இப்போ துணை முதலமைச்சர், இந்த அளவுக்கு பொசிஷன் செட் ஏன் சார்?
அதுதான் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய மகன் என்ற ஒரு அந்தஸ்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் கொடுக்கும்போது யாரும் இப்படி எதிர்ப்பு தெரிவிக்கலை. ஏன்னா ஸ்டாலின் வந்து கலைஞருடைய மகனாக இல்லாமல் இருந்திருந்தாலே அவருக்கு வந்து அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அவர் கட்சியிலேருந்து ஆரம்ப கட்டத்திலேருந்து இருக்கார், மிசாவை அனுபவிச்சார், பல விதமான ஒரு அடக்குமுறைகளெல்லாம் எதிர்கொண்ட நபர் தான் ஸ்டாலின். நமக்கு திமுக பிடிக்காதுன்றதுக்காக நம்ம ஸ்டாலினையே வாரிசு அரசியல்னு சொல்ல முடியாது. ஸ்டாலின் வாரிசு அரசியல்னு யார் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன். ஆனால் உதயநிதி ஸ்டாலினை வந்து முழுக்க முழுக்க வாரிசு அரசியல் தவிர வேறு எதுவுமே இல்லை. அவன் ஸ்டாலினுக்கு மகனாக பிறக்கலைன்னு சொன்னால் அவன் வந்து திமுகவில் வார்டு கவுன்சிலராக கூட ஆகியிருக்க மாட்டான்.
ம்.
உண்மையா இல்லைங்களா? இப்போ ஸ்டாலினுக்கு மகனாக பிறந்தாங்கன்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் எம்எல்ஏ ஆகிறாரு, இளைஞரணி மாநில தலைவராகிறார், எம்எல்ஏ ஆகிறார், அப்புறம் அமைச்சராகிறார், இப்போ துணை முதல்வர் ஆகிட்டார். அதை தவிர வந்து மிகப்பெரிய திறமெல்லாம் இருக்குது அவருக்கு. வந்து இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம மெச்ச கூடிய அளவுக்கு எதுவுமே இல்லை உதயநிதி ஸ்டாலினுக்கு.
செட் ஆவார் அந்த பொசிஷனுக்கு அவர். ஏன்னா ஒரு துணை முதலமைச்சராக இருந்தாலும் அந்த பதவியாக இருந்தாலும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு வேணும், ஆளுமை வேணும்.
இல்லை, அது ஒரு திமுகன்றது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்குது இல்லையா? இருக்கிற வரையிலும் ஓடும். அதுலேருந்து ஒரு ஆணை கண்டுச்சுன்னு வச்சுக்கலாம், அப்போது உதயநிதி ஸ்டாலினை யார் யார் ஏறி அடிக்கிறாங்கன்றது தெரியும். இப்போ அதிமுகவிலே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சசிகலாவை யாராவது விமர்சனம் பண்ண நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சின்னமானு போய் நடுக்க காலம்னு. அப்போ அவங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்து அரெஸ்ட் ஆகிட்டு கட்சி அவங்கக்கிட்ட இல்லைன்னும் போது எல்லாரும் ஏறி அடிக்கிறானா இல்லையா? ஒரு மைலெல்லாம் பேசுகிறானா இல்லையா சசிகலாவை? இப்போ காற்று அவங்க பக்கம் அடிக்குது. அது காற்று மாறும்போது நிச்சயம் வந்து எல்லாரும் விமர்சனம் பண்ணுவோம்.
எப்படி இருந்தாலும் ஸ்டாலின் அவர்களும் யோசிப்பார்ல, இந்த எல்லாரும் யோசிப்பது போல இந்த விஷயத்தை யோசிப்பார்ல. உதய உதயநிதி அவர்களை வந்து துணை முதலமைச்சர் கொடுத்துருக்கோம், கட்சியின் எதிர்காலம் இதெல்லாம் குறித்து.
அதெல்லாம் யோசிக்கிற நிலைமை இல்லைங்க. ஏன்னா அந்த ஒரு க கட்டமைப்பை வந்து நம்ம குடும்பத்தை விட்டு போயிடக்கூடாது. வேறு தேர்ட் பர்சன்ட் ஒருத்தன் வந்தான்னா அது அதுக்கப்புறம் அப்படியே மாறிடும் இல்லையா? அந்த மாறக்கூடாதுன்ற விஷயத்தில் திமுக வந்து தெளிவாக இருக்குது. கருணாநிதி, கருணாநிதிக்கு அப்புறம் ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு அப்புறம் உதயநிதி ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலினுக்கு அப்புறம் வேறு யார், அப்படியே தான் போகும்.
இப்போ மக்களோட பார்வை எப்படி சார் இருக்குது இந்த அளவுக்கு? ஏன்னா உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் ஆகிட்டார், கட்சி ஒரு அரெஸ்டாகி ஒரு விஷயத்த ஜாமீனில் வெளிவந்த ஒரு நபர் வந்து அமைச்சர் ஆகியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் மக்கள் எப்படி சார் பார்க்குறாங்க? அவங்களுக்கு ஏதாச்சும் மாற்றத்தை ஏற்படுத்துமா?
இல்லை, மக்கள் மாற்றம்னா வருகின்ற சட்டமன்றத்தில் தெரியும். ஆனால் எதிர்கட்சிகளுடைய கூட்டணி திமுகவில் வந்து கூட்டணி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ஸ்ட்ராங்கான கூட்டணி வச்சு தான் திமுகவினுடைய வெற்றி தோல்வி நிர்ணயிக்கிறத தவிர, கூட்டணி திமுக ஆளுகின்றதை தவிர திமுக ஆண்டாலும் வந்து அதில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கெல்லாம் திமுகவுக்கு இல்லை. அந்த கூட்டணி பலம் அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து சரி கட்டி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க அப்படியே போதும் அப்படியே. அது மக்களுக்கு என்ன விரோதமாக நடந்துக்கிட்டாலும் அரசு நமக்கு என்ன, நமக்கு வர்றது வருதா மாதம் மாதம் அப்படின்னு தான் கூட்டணி கட்சி தலைவர்களை நினைக்கிறாங்க. அதனால தான் வந்து அப்படியே அவங்க ரூட்டை ஓட்டிகிட்டே இருக்காங்க.
இப்போ மக்களுக்கு எந்த அதிருப்தியும் இந்த ஒரு விஷயத்துல இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய இருக்குது. நீங்கள் போய் நீங்கள் மீடியாவில் தானே இருக்கீங்க, போய் மக்கள்கிட்ட எடுங்க, எவ்வளோ அதிருப்தி வெளிப்படுத்துகிறாங்க பாருங்கள். திமுக காரன் வேணால் என்ன பண்ணுவான், வேறு வழி இல்லாமல் ஆமாம் தலைவருக்கு பிறகு எங்களுடைய இளைய தளபதி உதயநிதி ஸ்டாலின் வர்றது என்ன தவறு அப்படின்னு சொல்லுவானே தவிர உண்மையான மனசு யாருக்குமே இல்லை.
அதே போல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு
ஏங்க குற்றவாளிங்க. இப்போ ஒரு அவர் ஒரு அமைச்சர், அவர் போலீஸ் பாதுகாப்போடு போகிறாரு. போயிட்டு நீதிமன்றத்தில் குற்றவாளி கூண்டில் நின்று அவர் வந்து வாய்தா எக்ஸ்டெண்ட் பண்ணணுமா இல்லையா அவருக்கு? அப்போ இது எவ்வளோ பெரிய அவமானம் இது. அதுக்காக தான் என்ன பண்ணார் முதல்வர் வந்து சமீபத்தில் டெல்லிக்கு போயிட்டு முத பிரதமரை சந்தித்து ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிட்டு தான் வந்தாங்க. இல்லைன்னு சொன்னால் நம்ம ஆர் என் ரவி வந்து சாதாரணமான விஷயத்துக்கு ஏதாவது தூசி தட்டி பிரச்சனையை கலப்புறவர். அவர் வந்து ஒரு க வழக்குலேருந்து விடுதலையான ஒரு நபரை உடனே அவரை அமைச்சராக பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார் ஆளுநர் ரவின்னு சொன்னால் அமைதியாகவும் நிச்சயம் வந்து திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு ஒரு விதமான ஏற்பட்டிருக்கு.
ஒரு ஒரு
அதனுடைய எதிரொலி தான் இது. இல்லைன்னு சொன்னால் ஆர் என் ரவி ஏதாவது பேசியிருப்பாப்புல. குற்றவாளிகள்லாம் நான் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்க மாட்டேன்னு சொல்லுவாப்புல. ஊழல்வாதிகள்லாம் நான் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாப்புல. இல்லைன்னா இங்கேருந்து ஊரை விட்டு கிளம்பி போயிருப்பாப்புல. ஏதாவது ஒரு
விஷயத்தை கண்டிப்பாக
பண்ணுவாரா இல்லையா? சாதாரணமான பல்கலைக்கழகங்களில் வேந்தர்களை நியமனம் பண்ணுறது முதல் கொண்டு அவர் பிரச்சனையை கலப்பக்கூடிய நபர். இவ்வளோ அதிமுக்கியமான ஒரு பொறுப்பை வந்து அவர் கையால் பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கிறார் அமைதியான்னு சொன்னால், அப்போது முதல்வர் போய் பிரதமரை சந்தித்து அங்கே நடந்த அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்துச்சு. அதனால தான் வந்து என்னென்னா எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் நடத்தணும் அப்படிங்கிறத நடத்தியிருக்காங்க.
இப்போ இந்த பாஜகவிற்கும் திமுகவுமான இந்த உடன்படிக்கை வந்து செந்தில் பாலாஜி அந்த குற்றத்திலிருந்து வெளிவதற்காச்சும் வாய்ப்புகள் இருக்கக்கூடுமா?
இல்லை, அதான் பெயிலில் வந்துட்டார்ல, அவ்வளோதான் தம்பி. இதெல்லாம் வந்து ஊழல் வழக்கு பெரும்பாலும் ஜாமீனில் வந்ததோடு முடிஞ்சுது. அப்புறம் வழக்கு பல வருஷம் நடக்கும், வாய்தா வாய்தான்னு வழ வழக்கு நடக்கும்.
வாய்தா
அதுக்கப்புறம் வழக்கு காணாமல் போயிடும், அவ்வளோதான்.
இதன் பிறகு செந்தில் பாலாஜி அமைச்சராக மீண்டும் தொடர்வார், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல். அப்படிதான்
இல்லை, அப்படி தானே அதிகாரம் அவங்க கையில் இருக்குது.
ம்
அப்போ அதிகாரத்தை முழுக்க வந்து அவங்க வந்து பிரயோகப்படுத்துகிறாங்க. மத்திய அரசு துணையாக இருந்திருக்கு. மத்திய அரசு நினச்சிருந்தான்னா அவர் அமைச்சரே ஆயிருக்க முடியாது.
உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வாழ்த்து.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.